வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு பேரூராட்சிகளை தரம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மறு உத்தரவு வரும் வரை கொடைக்கானலில் இ பாஸ் நடைமுறை தொடரும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஏழாயிரத்தி இருநூத்தி பன்னிரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் திறந்து வைக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ராமதாஸ் அவர்களின் தலைமையில் ஜூலை எட்டாம் தேதி பாமக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்தில் தொடங்கி வைக்கிறார். பூமியில் இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தை நாளை முதல் இந்தியாவில் இருந்து பார்க்க முடியும் என்று நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கி ஒன்றிய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சர்வதேச கூட்டுறவு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் சர்வதேச கூட்டுறவு நாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு தமிழக கூட்டுறவுத்துறை சார்பில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது. ககன்யான் திட்டத்தின் என்ஜினின் நான்காம் கட்ட சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒன்பது ஐ ஏ எஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு பணியிடங்களை உருவாக்குவதற்கும் ஒப்பந்த அடிப்படையில் நியமிப்பதற்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் குடமுழுக்கு விழாவை ஒட்டி இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சரக்கு மற்றும் கனரக வாகனங்கள் திருச்செந்தூர் வழியாக செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் நூற்றி மூன்று கோடியில் ஐம்பத்தி ரெண்டு வேளாண் கட்டடங்களை தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மெட்ரோ பணியாளர்களுக்கு நவீன பயிற்சி மையத்தை தொடங்கியது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் நினைவிடத்தில் சிலை அமைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட கோயம்புத்தூர் இரண்டாவது முழு திட்டம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றை வெளியிட்டார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் நீர்வரத்து வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரம் கனஅடியிலிருந்து நாற்பத்தி மூன்றாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட்டுக்கான பொது தொழில்நுட்ப சேவை மையம் அமைக்க விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. திருச்செந்தூர் கோவிலில் பத்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள தங்கும் விடுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். புது பொலிவுடன் கடலூர் துறைமுகத்தை இயக்குவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து கனஅடியிலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளது. மின்சார வாகன தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சி வருகின்ற பத்தாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நூற்றி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நெல்லை வழியாக சென்னை செங்கல்பட்டு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்தியா தனது சொந்த விண்வெளி நிலையத்தை கட்டமைக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மற்றும் திருப்பத்தூரில் இன்று மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்பது நமது இலக்கு என்று கோவை மாஸ்டர் பிளான் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைத்து இருநூத்தி எட்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் கே எம் காதர் அவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரி ரயில் நிலைய வளாகத்தில் உள்ள விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே டெண்டர் வெளியிட்டுள்ளது. ஐபோன்கள் தயாரித்து வரும் தைவானின் ஃபாக்ஸ்கான் மேலும் ஆயிரம் பேரை வேலைக்கு எடுக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணாவின் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகளை நேரில் ஆய்வு செய்தார் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். சென்னை மாநகராட்சிக்கு அறுபத்தி ரெண்டு கோடியில் புதிய மாமன்ற கூடம் அமைப்பதற்கு டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. மாநில காவல் பணி திறனாய்வு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு காவல்துறை இயக்குநர் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கானா நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. நீர்வளத்துறையில் உதவி பொறியாளர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட நூற்றி அறுபத்தி ஒன்பது நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடருக்கு முன்னதாக ஜூலை பத்தொன்பதாம் தேதி அனைத்து கட்சிகள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு இன்று முதல் வருகின்ற எட்டாம் தேதி வரை ஆறுநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. மேலும் இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு இன்று முதல் தொடங்கப்பட உள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையின் ஒரு பகுதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி மையங்களை தேர்வு செய்வதற்கான டெண்டரை அரசு வெளியிட்டுள்ளது. மதுரை தனுஷ்கோடி இடையே தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தில் பரமக்குடி ராமநாதபுரம் இடையே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று கோடியில் சுமார் நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் நான்கு வழிச்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அறிவித்துள்ளார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தரமணியில் தமிழ் அறிவு வளாகம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட பனிரெண்டு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்க சென்னை ஐகோர்ட் மறுப்பு தெரிவித்துள்ளது. சென்னையில் புதிதாக இயக்கப்படும் மின்சார பேருந்துகளில் இதர பேருந்துகளைப் போல் சிங்கார சென்னை பயண அட்டை, ஆயிரம் ரூபாய் பயண அட்டை ஆகியவற்றை பயன்படுத்தலாம் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு தொல்லியல் மற்றும் அருங்காட்சியவியல் நிறுவனம் ஓராண்டு ஈராண்டு கால முழுநேர முதுநிலை படிப்பிற்கு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தொல்லியல் துறை தெரிவித்துள்ளது. முதற்கட்டமாக இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்று முதல் மூன்று நாட்களுக்கு நீலகிரி, கோவை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கன அடியிலிருந்து இருபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு கன அடியாக சரிந்தது. ஆழியாறு கரையோர மக்களுக்கு இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக தேவாலா, மேல்கூடலூரில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு பேரூராட்சிகளை தரம் உயர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.